பேப்பர் பிடிக்கிறாங்க, லைன் பேக்ல வாங்க, பேக்ல வாங்க, நில்லுங்க. வழங்கிடு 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 வழங்கிடு, எல்லாரும் கைவண்டி சொல்லுங்கம்மா. வழங்கிடு வழங்கிடு, சரண்டரை வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு, டிஏ நிலுவைத் தொகை வழங்கிடு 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 வழங்கிடு, பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு, சரண்டரை வழங்கிடு. வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே, அரசு ஊழியர்களை வஞ்சிக்காதே. கண்டுக்காமல் கண்டுக்காமல் இனிமேலும் இருக்காது, இனிமேலும் இருக்காது. தொடர்ந்து இருப்பே வானால் குட்டிச்சேவராய் போகும், குட்டிச்சேவராய் போகும். நன்றி
நன்றி வழங்க பேசுறேன். அடுத்தபடியாக இறுதி பேச்சாளராக தமிழ்நாடு அரசு அலுவலகத்துடைய மாநில துணைத் தலைவர் அன்பு சகோதரர் டி கே சிவகுமார் அவர்கள் இறுதி உரை ஆற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
என்று சிறப்பாக தமிழ்நாடு அனைத்து அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர் சங்கத்தின் கூட்டமைப்பின் சார்பாக பனிரெண்டு சங்கங்கள் இணைந்து இன்றைக்கு தமிழக சர்க்காரின் கவனத்தை ஈர்க்கின்ற வகையில பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய தலைநகரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் அரசின் கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே இந்த கூட்டம் கொண்டு வரப்பட்ட கூட்டமா அல்லது கொண்டு வரப்பட்ட கூட்டமா என்கின்ற அளவிலே மிகப்பெரிய அளவிலே பல்வேறு துறையை சார்ந்த பனிரெண்டு சங்கங்களின் கூட்டமைப்பிலே இருக்கின்ற பல்வேறு துறைகள், ஆசிரியர் பெருமக்கள், மருத்துவ துறை துறையை சார்ந்த நண்பர்கள் மற்றும் செவிலியர்கள், அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்கள் மற்றும் ஊராட்சி பணியாளர்கள், பேரூராட்சி பணியாளர்கள், அரசு அலுவலர்கள், இப்படி பல்வேறு தரப்பு பல்வேறு துறைகளை சார்ந்த நண்பர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு இந்த பத்து அம்ச கோரிக்கையை தமிழக சர்க்காரின் கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே இன்றைக்கு பெரிய அளவில் எடுத்துரைத்து அரசு இந்த கோரிக்கைகளை புதியதாக நிறைவேற்றி தர வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. இது விடுபட்ட கோரிக்கைகள் தான்.
அப்படி இந்த விடுபட்ட கோரிக்கைகளை இந்த சர்க்கார் கவனத்திலே கொண்டு அரசு அலுவலர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று இந்த கோரிக்கையை பெரிய அளவில் பல்வேறு முறையில பல்வேறு வகையில போராட்டங்கள் வழியாக மிகவும் அமைதியான முறையில அரசிற்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற முறையில இன்றைக்கு சிறப்பாக இந்த கூட்டத்தை நடத்த பல்வேறு தலைமையேற்றிருக்கிற, முன்னிலையேற்றிருக்கிற, சிறப்புரை ஆற்றி சென்றிருக்கிற பல்வேறு சங்கங்களை சார்ந்த இயக்கத்தை பல்வேறு சங்கங்களை சார்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் மற்றும் சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் சார்பாக இங்க வருகை தந்திருக்கிற அனைவரையும் வருகை என வரவேற்கிறோம். நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், நீங்கள் இன்றைக்கு நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அனைத்து சலுகைகளையும் முன்னாள் முதலமைச்சர்கள், பல்வேறு முதலமைச்சர்கள், அன்றைக்கு காமராஜர் அவர்கள், பிறகு அதற்கு பிறகு வந்த ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆர் அவர்கள், பிறகு வந்த கலைஞர் அவர்கள், ஜெயலலிதா மேடம் அவர்கள், இப்படி அவர்களுடைய தொடர்ச்சியாக பல்வேறு கோரிக்கைகளை பெரிய அளவிலே இந்த அறிஞர் அண்ணா அவர்கள், இப்படி பல்வேறுபட்ட தலைவர்கள் இருந்த காலங்களிலே, கலைஞர் அவர்கள் காலங்களிலே பல்வேறு கோரிக்கைகளை நீங்கள் எங்களுக்கு வழங்கினீர்கள். அதற்கு நாங்கள் நன்றியாக இருந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில நீங்கள் இருக்கிற கோரிக்கைகளை நீங்கள் கனிவுடன் பரிசீலித்து இந்த பத்தம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று எதற்காக வைக்கிறோம் என்று சொன்னால், இந்த கோரிக்கையில் இருக்கிற நியாயங்களை உணர வேண்டும். ஒரு செவிலியர்கள் அன்றைக்கு கொரோனா காலங்கள் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து பணியாற்றினார்கள். இந்த உலகிற்கு அறிவு பசியை நீக்குகிற, மனிதனுக்கு அடிப்படை தேவைகள் ஒன்றான படிப்பை கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர் பெருமக்களை தெருவிலே நிறுத்துகின்ற ஒரு நிலை, அவர்களுக்கு குழந்தைகளுக்கு உணவு வழங்குகின்ற அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய முறையான நிரந்தரம், ஆசிரியர் பெருமக்களுக்கு பனிரெண்டாயிரம் பேர் இன்றைக்கு டெம்பரரியாக இருக்கிற அவர்களை நிரந்தரம் செய்திட வேண்டும், அவர்களுக்கு சம ஊதியங்களை வழங்கிட வேண்டும், அவருடைய நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று இப்படிப்பட்ட ஒரு பனிரெண்டு பனிரெண்டு சங்கங்களில் சேர்ந்த கூட்டமைப்பின் வாயிலாக இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்வது என்னவென்று கேட்டால், எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்காக உங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே தெரிவித்த அத்துணை கோரிக்கைகளை அந்த சமுதாயம் அனைவரும் உங்களுக்காக ஆதரவு அளித்திருக்கிறார்கள். இந்த அரசு வந்தால் எங்களுக்கு மீண்டும் பல்வேறு நன்மைகளை செய்யும் என்று நம்பினார்கள். அந்த நம்பிக்கைக்கு நீங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்து அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதற்காகவும், அரசின் கவனத்தை ஈர்த்திட வேண்டும் என்பதற்காகவும் இந்த நிகழ்வுகள் உங்களுக்கு தெரிந்தாலும் கூட நீங்கள் எங்களை எல்லாம் அழைத்து பேசி அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடும் இன்றைக்கும் நாங்கள் இந்த அரசை நம்பி இருக்கிறோம். இந்த கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கிறோம். அதைத்தான் இன்று இங்கு பேசிய அனைத்து நம்முடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் தெரிவித்தார்கள், உங்களை நம்பினோம், உங்களுக்கு வாக்களித்தோம், நீங்கள் வழங்கிக் கொண்டிருந்தீர்கள், அதையும் நிறுத்தியிருக்கிறீர்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. வழங்கிய கோரிக்கைகளும் நிறுத்தப்பட்ட கோரிக்கைகளும் ஒரு சில தீர்மானம், அதாவது பல்வேறு விதமான பல்வேறு விதமான கோரிக்கைகளை வழங்கிய கோரிக்கைகளை நிறுத்துவதுதான் அபண்டமான ஒன்று. இன்றைக்கு சரண்டர் என்பது வழங்கிய கோரிக்கை. இந்த அரசு அலுவலர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல்வேறு சிரமங்களை இன்றைக்கு ஒரு ஒரு அரசு அலுவலகத்திலும் நான்கு பேர் ஐந்து பேர் பணியை ஒருவர் பார்த்துக் கொண்டிருக்கிறார். அப்படி பல்வேறு இன்னல்களை இன்றைக்கு பெண்கள், அதாவது இன்றைக்கு வந்து ஞாயிறு ஞாயிறு கிழமை நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை பெண்களுக்கு இல்லை என்பார்கள். அப்படி பெண்கள் இன்றைக்கு படுகிற இன்னல்கள், இந்த இன்னல்களை எல்லாம் கருத்தில் கொண்டு அவருடைய கோரிக்கைகளை நியாயமான கோரிக்கைகள் தான். அந்த நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். பண பணம் சார்ந்த கோரிக்கைகளும் இருக்கிறது, நிதி சார்ந்த கோரிக்கைகளும் இருக்கிறது, நிதி சாராத கோரிக்கைகளும் இருக்கிறது. இதை இரண்டையும் பிரித்து நீங்கள் நிதி சார்ந்த கோரிக்கைகளை படிப்படியாக உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும். இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நிலையில இன்றைக்கு வருங்காலத்திலே, அதாவது எதிர்நோக்கி இருக்கிற நீங்கள் சொன்ன சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் சொல்லப்பட்ட அந்த கோரிக்கைகளை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்தாலே போதும். புதியதாக நாங்கள் எதையும் கேட்கவில்லை என்பதும் தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு நாங்கள் எடுத்துக் கூற கடமைப்பட்டிருக்கிறோம். கல்வித்துறையிலே மிகப்பெரிய அளவில் இன்னல்கள் இருப்பதாக ஆசிரியர் பெருமக்கள் தெரிவிக்கிறார்கள். அந்த கோரிக்கைகள் எல்லாம் நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். சத்துணவு, அங்கன்வாடி மற்றும் அரசு அலுவலர்கள் அரசு அலுவலர்கள் இருபத்தி ஓரு மாத கால இருபத்தோரு மாத கால அந்த அரியரை நீங்கள் வழங்கிட வேண்டும். டிஏவை உரிய காலத்திலே வழங்கிட வேண்டும். அதை நிப்பாட்டி இருபத்தோரு டிஏவை நிறுத்தியது போல் இனி வருங்காலங்களில் நிறுத்த வேண்டாம் என்று நாங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசு நிறுத்தி வைக்கப்பட்ட இந்த பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம், நிறைவேற்றி தர வேண்டும், நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார். நல்லதொரு போராட்டம். நன்றி உரை ஆற்ற அன்பு சகோதரர் அருண் பிரகாஷ்ராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நன்றி மறப்பது நன்றல்ல, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற திருக்குறளை போய் அந்த திருக்குறள் மாறி இப்போ வந்து என்னன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டா உய்வில்லை, செய் நன்றி கொன்ற என்ற வகையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர் பெருமக்களுக்கு சாவுமணி அடிக்க கூடியிருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான பொறுப்பாளர் பெருமக்களுக்கும் உறுப்பினர் பெருமக்களுக்கும் பணியாளர் பெருமக்களுக்கும் இனிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வஞ்சிக்காதே, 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 பணியாளர்களை வஞ்சிக்காதே. கொடுத்திடு, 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 கொடுத்திடு.
ஜிபிஎஃப் கொடுத்திடு. மறுக்காதே, மறுக்காதே, சரண்டரை மறுக்காதே, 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 சரண்டரை மறுக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்றிடு, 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 நிறைவேற்றிடு. பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு, நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்று, நிறைவேற்று. ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும். நியாயமான எங்கள் கோரிக்கை தமிழக அரசு ஏற்க வேண்டும். ஏமாற்றாதே, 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 திமுக அரசு ஏமாற்றாதே.
நன்றி சார். அதாவது கலந்துகிட்ட அத்தனை பேருக்குமே நன்றி.